ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வல்லமையான வார்த்தைகளை நாம் தியானிப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க தியானிக்க அதில் இருக்கின்ற ஆவியின் ஊற்றுக்கள், ஆவியின் வல்லமை, ஆவியினுடைய அந்த நெருப்பு நம்மை பற்றி எரிய செய்யக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு எதிராக எப்படிப்பட்ட ஆயுதங்கள் வந்தாலும் அவைகளை எல்லாம் இந்த வசனத்தின் வழியாக நாம் அழித்து போடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே வசனங்களை நாம் இருதயத்திலே எழுதுவோம். இருதயத்தில் எழுதி வைத்து அதை நாம் தியானிப்போம். இந்த நாளிலும் ஆஹ் எசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம், உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கவி கருவியும் நிலைத்திராது, உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இவையே ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்தும் நான் அவர்களுக்கு அளிக்கும் வெற்றியுமாய் இருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, உருவாக்கப்பட்ட ஆயுதம் போர்க்கருவி அல்ல, ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்து. நிதானமாக இந்த வசனத்தை மீண்டும் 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 சிறிது நேரம் அசை போடுங்கள். எசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் எந்த ஆயுதமும் நிலைத்திராது என்று கூறுகின்றார். இரண்டாவது, உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்லும் எழ தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இவையே ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்து என்று ஆண்டவர் கூறுகின்றார். நான் அவர்களுக்கு அளிக்கும் வெற்றியுமாய் இருக்கிறது என்று அவர் கூறுகின்றார். சாத்தான் ஆயுதங்களை உருவாக்கி கொண்டே இருக்கலாம், அவன் உருவாக்கலாம். மனிதர்கள் நாவுகளை எழுப்பிக் கொண்டே இருக்கலாம், எழுப்பலாம். சூழ்நிலைகள் புயலாக மாறிக்கொண்டே இருக்கலாம், மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் அவை பலிக்குமா என்றால் நிச்சயமாக பலிக்காது. ஏனெனில் ஆண்டவர் கூறுகின்றார், இது என் உரிமை சொத்து என்று அவர் தம்முடைய ஊழியர்களை பார்த்து கூறுகின்றார். ஆயுதம், போர்க்கருவி உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படலாம் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆனால் அது நிலைத்திராது. உருவாக்கப்படும், நிச்சயமாக உருவாக்கப்படும் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆனால் அது பலிக்காது, நிலைத்திராது என்ற தீர்ப்பை அவரே சொல்லுகிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பதை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவரின் எதிரில் நிற்கக்கூடிய ஞானமும் இல்லை, விவேகமும் இல்லை, அறிவும் இல்லை.
ஆமென். பாதாளம் உங்களை தாக்க முயன்றாலும் பரலோகம் உங்களை நிதம் நிதம் எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, நாவுகள் எழும், ஆனால் நீ அடக்கி விடுவாய் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நாவுகள் குற்றம் சாட்டும், பழி சுமத்தும், உங்கள் அழைப்பையே கேள்விக்குறியாக மாற்றிவிடக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், ரோமையர் எட்டு முப்பத்தி மூன்றை நீங்கள் வாசித்து பாருங்கள். கடவுள் தேர்ந்து கொண்டவர்களுக்கு எதிராக யார் குற்றம் சாட்ட இயலும்? அவர்கள் குற்றமற்றவர்கள் என காட்டுபவர் கடவுளே. கடவுளே உன்னை நேர்மையாளராக்கியிருக்க எந்த மனிதனும் உன்னை குற்றவாளியாக முடியாது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்றோம், அது என் சுதந்திரம், உங்கள் முயற்சி அல்ல. ஆண்டவர் கூறுகிறார், இது ஆண்டவரின் ஊழியர்களின் உரிமை சொத்து, சுதந்திரம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னை வாசித்து பாருங்கள். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராக்குமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். நீங்கள் போராடி பெற்ற ஜெயம் அல்ல, இது சிலுவையில் கிறிஸ்து நமக்கு பெற்று கொடுத்த ஜெயமாக இருக்கிறது. நான்காவதாக, உங்கள் நீதி நேர்மை ஆண்டவரிடமிருந்து வரவில்லை என்று கூறுகின்றார். உங்கள் விரதத்தாலே, உபவாசத்தினால் அல்ல, உங்கள் ஊழியத்தினாலே அல்ல, உங்கள் செயல்களால் அல்ல, உங்கள் நீதி நேர்மை ஆண்டவரிடமிருந்து தான் வருகிறது. எரேமியா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் தம் நாட்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ரவேல் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். சித்கேனு என்றால் நமது நீதியாயிருக்கிற ஆண்டவருடைய பெயராக அது இருக்கின்றது. கடவுளே நம்முடைய நீதி. உன் நீதியை அவர் மாற்றவில்லை, மறக்கவும் இல்லை என்கின்றார். மாணவர்களே, உங்கள் எதிரி போராடும் கருவிகளை உருவாக்கினால், உருவாக்கி கொண்டே இருந்தாலும் அது முறிந்து போகும். உங்கள் எதிரி நாவை உங்களுக்கு எதிராக எழுப்பிக் கொண்டே இருந்தாலும் அது ஒரு நாள் மௌனமாக மாறும், அடங்கி போகும். உங்களுக்காக ஆண்டவர் தேவன் பேசக்கூடியவராக இருக்கின்றார். உங்களுக்காக அவர் வழக்காடக்கூடியவராக இருக்கின்றார், தீர்ப்பு செய்யக்கூடியவராக இருக்கின்றார். நாம் சொல்வோமா? அறிக்கையிடுவோமா? நான் இயேசுவின் ஊழியக்காரின் ஊழியக்காரன், எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது, என் நீதி என் தேவனிடம் உள்ளது என்று அறிக்கையிடுவோம். இந்த அறிக்கை இந்த நாள் முழுவதும் செய்து கொண்டே இருப்போமா? எனவே எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் நாம் கலங்காமல் தொடர்ந்து ஓடுவோம். நிச்சயமாக கிறிஸ்துவுக்குள் வாழ்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் வெற்றி உண்டு. பிரியமானவர்களே, நாம் நோக்கி பார்க்கிறது, நாம் நம்புகிறது எல்லாம் உயிருள்ள தேவனை, கல்லோ மண்ணோ மரமோ அல்ல, சிற்பத்தையோ சிலையையோ அல்ல, உயிருள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவனை நாம் நோக்கி பார்க்கின்றோம். நமக்கு ஜெயம் அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. நம்முடைய தகப்பன் அவர். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, சர்ம சர்வ வல்லமை உள்ள பிதாவே, பரலோகத்தின் தேவனே, ராஜனே, நீர் உயிருள்ளவர் அப்பா. உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சிலுவையிலே அவர் சிந்திய அந்த இரத்தத்தின் வல்லமையிலே நாங்கள் இந்த வேளையிலே நின்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த போர்க்கருவியும் ஆயுதமும் நிலைத்திராது என்று வாக்கு கொடுத்தவர் நீர். இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கைக்கு, எங்கள் ஊழியத்திற்கு, எங்கள் உடலுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு ஆயுத ஆயுதத்தையும் போர்க்கருவிகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் நிர்மூலமாக்கி முறியடிக்கிறோம் தகப்பனே. சாத்தானின் ஆலோசனைகள், இருளின் வல்லமைகள், பொய்யான போலியான குற்றச்சாட்டுகள், மனிதர்களின் நாவுகள் அனைத்தையும் இப்பொழுதே அதமாக்குகிறோம். மௌனமாகட்டும். ரோமையர் எட்டு முப்பத்தி மூன்றின் படி கடவுள் தேர்ந்து கொண்டவர்களுக்கு எதிராக யார் குற்றம் சாட்ட இயலும் என்று சொன்னவரே, நேசரே, எங்களுக்கு விரோதமாக நீதி தீர்ப்பில் எழுந்த ஒவ்வொரு நாவையும் நீர் தண்டிக்கிறவராக இருக்கின்றீர் என்று நாங்கள் விசுவாசத்தோடு அறிவிக்கின்றோம்.
நாங்கள் தோற்று போனவர்கள் அல்ல தகப்பனே, கைவிடப்பட்டவர்கள் அல்ல அப்பா. எங்களுக்கு வெற்றியை தருபவர் நீர் ஐயா. இது ஆண்டவருடைய ஊழியக்காரரின் உரிமை சொத்து என்று நீர் சொல்லி இருக்கின்றீர் தகப்பனே. எனவே பயம், பலவீனம், தோல்வி எங்களை விட்டு முற்றிலுமாக அகன்று போகட்டும் அப்பா. ஆவியான தேவனே, எங்களை எப்பொழுதும் நீர் பலப்படுத்துவீராக, நிறை வாழ்வுக்கள் அழைத்து செல்வீராக. உமது அக்கினி பிழம்பாக எங்களை நீர் மாற்றுவீராக தகப்பனே. எங்கள் நீதி எங்களால் அல்ல, அது உமக்குரியதப்பா. இன்று முதல் உம்முடைய ஜெயத்திலே நாங்கள் நடக்கின்றோம். உமது அதிகாரத்தோடு நாங்கள் பேசுகின்றோம். உமது உயிருள்ள சாட்சியாக வாழவும் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் வல்லமையும் ஞானமும் உம் ஒருவருக்கே உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.